பழைய வலையினாலே கிழிஞ்சு போய் மக்கி போய் இருக்கும்னு நினைப்பாங்க. நம்ம வலைகள் அப்படி கிடையாது. பழைய வலையினால என்ன பார்த்தீங்களா, எவ்வளோ பேலன்ஸாக எடுத்தாலும் வலை அறுவாது. ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் குறையாமல் லைஃப் வரும். நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா லைஃப் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். மேக்ஸிமம் அந்த கோழி பண்ணைகள் பார்த்தீங்கனாலே மெயின் ப்ராப்ளமே நமக்கு இந்த பாம்புங்க கீரிங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலை என்ன இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயிட் கலர் நரம்பு வலை. இந்த வலையை சுற்றி போட்டு விட்டாலே போதும், உங்களுக்கு கீரி பாம்பு பூச்சி போட்டு எது வந்தாலும் வலைங்களில் மாட்டிக்கும். நம்ம கோழிகளுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் இந்த வலைகள். பண்ணைகளுக்கு மட்டும் வலை கொடுக்கலங்க, நம்ம இந்த விளையாட்டுக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு, வாலிபாலுக்கு, வேறு வந்து ஃபுட்பால் விளையாடுறதுக்கு, கிரிக்கெட்டுக்கு, இந்த மாதிரி இது கிரவுண்டுகளுக்கு சுற்றி கட்டுறதுக்கு நம்ம வலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட வந்து மேக்ஸிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடி ஹைட் வரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பால்கள் வெளியில் போகாமல் சுற்றி கட்டுறதுக்கும் வலைகள் கொடுத்துட்டு இருக்கோங்க. பத்தஞ்சு நெட்டு இது ஐம்பத்துடுங்க. இது வந்து மெயினாக அந்த பந்தல்களுக்கு, இந்த விவசாயத்துக்கு பந்தலுக்கு, புடலை பந்தல், இந்த பீக்கம் பந்தல், அந்த மாதிரி பந்தல்களுக்கு இந்த வலை யூஸ் ஆகுது.
ஆ ம்
நம்மகிட்ட எப்பவுமே மேக்ஸிமம் ஒரு பத்து டன் வலை கிட்ட நம்மகிட்ட ஸ்டாக் எப்பவும் இருக்கும். எவ்வளோ நாளும் மெட்டீரியல் எடுத்துக்கலாம். இப்போ மினிமம் நீங்கள் ரெண்டு கிலோ வலை வாங்கினாங்களே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் ஒரே நாளில் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
ஆ வணக்கண்ணா, என் பேர் முத்துராஜ்ண்ணா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் அடுத்து இருக்கிற கொத்தட்டைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பழைய வலைகளை பார்க்க முடியுது. ஸோ என்ன பர்பஸ்க்காக இந்த பழைய வலைகளை வச்சுட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆ ஆமாண்ணா. நம்ம இந்த பழைய வலைகள் மெயினாக வந்து வேலிகள் பென்சிங்களுக்காண்டி யூஸ் ஆகுது.
ஆ
அந்த கோழி பண்ணைகளுக்கு, தோட்டங்களுக்கு, அந்த மாதிரி பென்சிங்களுக்காண்டி இந்த வலைகள் யூஸ் ஆகுதுண்ணா.
சரிங்க, எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா இது?
ஆனால் இந்த பிஸ்னஸ் நம்ம அப்பா ஒரு இருபது வருஷமாகவே பண்ணுறாங்க.
சரிங்க
இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணா.
சரிங்க. இப்போ கொத்தட்டையில் நம்ம இடம் எங்கே எக்ஸாக்டாக எங்கே இருக்குண்ணே?
ஆனால் நம்ம Cuddalore to Chidambaram main road கரெக்டாக அந்த கொத்தட்டை டோல்கேட்டு பக்கத்தில் நம்ம கடை இருக்குண்ணா.
சரிங்க, இப்போ என்னென்ன சைஸில் நம்மகிட்ட வலைங்க அவைலபிளாக இருக்குது?
ஆனால் நம்மகிட்ட வந்து மேக்ஸிமம் சின்ன வலைனா அரை இன்ச்சிலேருந்தே நம்மகிட்ட வலைகள் எல்லாமே அவைலபிளாக இருக்குண்ணா.
அரை இன்ச்சுலேருந்து எத்தனை?
அரை இன்ச்சிலேருந்து ஒரு பத்து இன்ச்சு வரை இருக்குண்ணா நம்மகிட்ட.
பத்து இன்ச்சு வரைக்கும் இருக்குது.
ஆ ஆமாண்ணா.
ஒவ்வொன்றும் என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு காட்ட முடியுமா?
ஆ காட்டலாண்ணா.
சரிங்கண்ணா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வலையை பார்க்க போகிறோண்ணா?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரை இன்ச்சு வலை பார்க்க போகிறோண்ணா.
ம்
மெயினாக இது கோழிகளுக்கு இந்த குஞ்சுகள், இந்த கோழி மேய்ச்சல் கட்டுற வலை என்ன இருக்குது பார்த்தீங்களா, அரை இன்ச்சு வலை.
ஆ ம் ம்
அரை இன்ச்சு வலை இது வந்து மெயினாக கோழிகளுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பாம்பு பூச்சி போட்டு வராமல் இருக்கிறதுக்கு சின்ன ஹோல்ஸாக இருக்கும் வலை, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும்.
சரிங்க. ம் ஓகே, அதாவது கோழி குஞ்சுங்க வந்து சேஃப்டியாக போடுறதுங்களா?
ஆ சேஃப்டிக்கு மெயினாக இது கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம் ஆ
அதுக்கு அடுத்து இதை பார்த்தீங்கன்னா இதுவும் கோழி பண்ணைக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம் இது என்ன வலைண்ணா?
இது வந்து இந்த நரம்பு வலைண்ணா.
ம்
இது மெயினாக அந்த அரேஞ்சு வலை கட்டிட்டு இந்த ரெண்டாவது இந்த வலை யூஸ் பண்ணுவாங்க.
சரி.
இது வந்து இந்த பாம்பு பூச்சி போட்டு வந்தால் அந்த கோழிங்களுக்கு மாட்டிக்கும்.
ஓ, பாம்பு மாட்டிக்கும்.
அந் ஆ பாம்பு மாட்டிக்கும்.
ம்
ஆனால் இந்த வலையை யூஸ் பண்ணதுக்கு மட்டும் நம்ம அந்த வலையை கட்டிக்கிறணும். அரேஞ்சு வலையை கட்டிட்டு வெளிப்புறமாக போட்டால் கோழி காலுங்க எதுவுமே மாட்டாது.
ம் ஓ, அதாவது ரெண்டுமே சேர்ந்து கட்டணும்.
ஆமாம், மெயினாக உங்களுக்கு பாம்புக்கு, ஏன்னா கோழி பண்ணனாலே பாம்புக்கு ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளம்.
ம் சரி.
அதனால இந்த வலையை போட்டிங்கன்னா பாம்பு பூச்சி போட்டு வந்தாலும் வலையிலே மாட்டிக்கும்.
ஓ ம் சரிங்க.
உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் இந்த வலைங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்து வந்து ஒன்று இன்ச்சு நட்டு.
ஆ
நான் இருக்குது பார்த்தீங்களா?
சரி, அரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், இது நம்ம ஒன்று இன்ச்சு வலையும் கோழி பண்ணைக்கும் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆட்டுப்பட்டிக்கும் யூஸ் பண்ணுறாங்க.
இந்த ஒன் இன்ச் எதுக்கெல்லாம் தேவைப்படும்? ஆ. ஓ, ஆட்டுப்பட்டி சுற்றி கட்டுறதா?
ஆமாம், ஆட்டுப்பட்டிக்கும் சுற்றி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆ.
கொஞ்சம் பெரிய கோழிங்களாக இருந்ததுன்னா அந்த ஒன்று இன்ச்சு நெட்டு கட்டலாம். அந்த மேய்ச்சல் கட்டுறதுக்கு இது நல்லாயிருக்கும், வலை நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கும்.
ம். சரிங்க.
அடுத்து வந்து ரெண்டு இன்ச்சு நெட்டு இருக்குது.
சரி.
அந்த ரெண்டு இன்ச்சு நெட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இது வந்து இதுவும் கோழிங்களுக்கு தான். கோழிங்க, இந்த காட்டு பன்னிங்க, காட்டு பன்னிங்க அதேமாதிரி கோழி பெரிய கோழிங்க மேய்ச்சல் கூடுறதுக்கு, அப்படியே சுற்றி பென்சிங் மாதிரி கட்டுறதுக்கு இந்த வலை இதை எடுத்துக்கலாம்.
ம். ஓ. ஓகே. ம்.
இதுக்கு அடுத்த சைஸ் நம்ம என்ன வருதுன்னா மூணு இன்ச்சு சைஸ் பார்க்க போகிறோம்.
சரி.
இது மெயினாக இந்த மூணு இன்ச்சு சைஸ் போகிறது வந்து இந்த காட்டு பன்னிங்க, இந்த மானுங்க தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு, இந்த கீழ்ஸ் ஏரியாவுக்கு இந்த வலை அதிகமாக சேல்ஸ் ஆகுது.
ம். ம். ம்.
இது மெயினாக வந்து அது மாதிரி கோழிகளுக்கும் பெரிய கோழிகளுக்கும் மேய்ச்சலுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, பெரிய கோழி, தாய் கோழிகளுக்கு.
ஆமாம், தாய் கோழிகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம், மேய்ச்சல் கொடுற மாதிரி.
ம். இது மூணு இன்ச்சுங்களா இது?
ஆமாம், சின்ன குஞ்சுகள்னால் நம்ம அரை இன்ச்சு ஒன்று இன்ச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பெரிய கோழிங்க நம்ம வளர்க்குற மாதிரி இருந்தால் மூணு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு.
அதாவது அரை இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு வரைக்கும் கோழி பண்ணைக்கு பயன்படுத்தலாம்.
ஆமாம், கோழி பண்ணைக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம்.
ஆ.
அதுமாதிரி ஆடு மாடு பென்சிங்க்கும் இது யூஸ் பண்ணலாம்.
ஆ.
வளலாம் நல்லா வலுவாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகே. இப்போ இது வந்து கோ பழைய மீன் வலை அப்படின்றப்போ ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு ஒரு கேள்வி வரும்.
ஆமாம், அது எல்லாத்துக்குமே அது எல்லாத்துக்குமே வர்றது தான்.
அதை எங்களுக்கு செக் பண்ணி காட்ட முடியுமாங்க?
நம்ம பழைய வலைன்னா மக்கி இருக்கும் அப்படின்னு வலைலாம் நல்லா பேலன்ஸாக எவ்வளோ பேலன்ஸாக எடுத்தாலும் வலை அறுபது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ. ஆ. சரிங்க.
வலைலாம் ஒரு மூணு வருஷம் குறையாம நல்லா லைஃப் வரும். மூணு இன்ச்சு நட்டுலாம் நல்லாயிருக்கும்.
ஆ. சரி, இதே வந்து புதுசாக வாங்கினா எவ்வளோ வருங்க?
இது புதுசாக வாங்கினா ஒரு கிலோ வந்து ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி இருக்காங்க.
ஆ.
நம்ம பழைய வலைங்கிறனால நம்ம நூற்றி நாற்பது ரூபாலேருந்து நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு நூற்றி நாற்பது ரூபா தான் கொடுத்துட்றீங்க.
ஆமாம்,
சரிங்க. இதுக்கு அடுத்து என்ன சைஸு?
இதுக்கு அடுத்து நம்ம வந்தால் இதோட பெரிய சைஸு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த மாதிரி பெரிய ஹோல்ஸ் வரும்.
ஆ. அதெல்லாம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
அது வந்து கோழிங்களுக்கு இந்த காக்கா அந்த பருந்து எல்லாம் கோழி குஞ்சுகளை தூக்காம மேலே பந்தல் மாதிரி அமைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸுகளுக்கும் தேவைப்படுது.
ஆ.
வேறு காய்கறி பந்தல் அமைக்கிறதுக்கும் தேவைப்படுது.
ம்.
அது விவசாயம் சார்ந்த பொருள்களுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் பெரிய சைஸ் தேவைப்படுதுண்ணா.
அது எத்தனை இன்ச்சுங்க?
அது உங்களுக்கு ஆறு இன்ச்சு இருக்குது, அஞ்சு இன்ச்சு இருக்குது, பத்து இன்ச்சு வரை அந்த மாதிரி பெரிய சைஸ் இருக்குது.
ஆ.
நான் சொன்னால் பத்து இன்ச்சு நெட்டு இது ஐம்பத்துடுங்க.
சரிங்க.
இது வந்து மெயினாக அந்த பந்தல்களுக்கு, இந்த விவசாயத்துக்கு பந்தலுக்கு புடலை பந்தல், இந்த பீக்கம் பந்தல், அந்த மாதிரி பந்தல்களுக்கு இந்த வலை யூஸ் ஆகுது.
ஆ. ம். ஓகே.
நம்மகிட்ட எப்பவுமே மேக்ஸிமம் ஒரு பத்து டன் வலைக்கிட்ட நம்மகிட்ட ஸ்டாக் எப்பவும் இருக்கும்.
ம்.
எவ்வளோ நாளும் மெட்டீரியல் எடுத்துக்கலாம்.
சரிங்க.
அதே மாதிரி இப்போ பார்க்குற வலை வந்து பார்த்தீங்கன்னா இது மெயினாக வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்கு, இந்த கிரிக்கெட்டுக்கு, வாலிபாலுக்கு, ஃபுட்பாலுக்கு அந்த மாதிரி மேட்ச் விளையாடும் போது சுற்றி இந்த பால் வெளியில் போகாமல் கட்டுற வலை இந்த வலை.
சரிங்க.
இது ஹைட்டு வந்து ஒரு இருபது அடி ஹைட் இருக்கும்.
ம்.
இருபது அடி ஹைட்டு ஒரு கிலோ வலை வந்து ஒரு பத்து அடி நீளம் வரும்.
ஓ.
இது மூணு இன்ச்சு நெட்டு வரும்.
ஆ.
இந்த வாலிபாலு, ஃபுட்பாலு இந்த மாதிரி. இப்போ அது வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து ஒன்று இன்ச்சு நெட்டு நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆ.
ஒன்று இன்ச்சு நெட்டு நான் அது வாங்க பாருங்கள்.
ம்.
இது வந்து மெயினாக வந்து இந்த கிரிக்கெட்டுகளுக்கு பால் வெளியில் போகாமல், டென்னிஸ் பால் இந்த மாதிரி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு ஹோல்ஸு சின்ன ஹோல்ஸாக இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
இது ஹைட்டு உங்களுக்கு இருபது அடி முப்பது அடி எத்தனை அடினாலும் இந்த வலையும் எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ.
நம்ம எல்லாமே இட கணக்கு தான், நம்ம எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம்.
சரிங்க. இப்போ இதுவும் ஸ்ட்ராங்காக இருக்குமா இதுவும்?
ஆ, இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
பார்த்தீங்களா உங்களுக்கு கிரிக்கெட் பால் போடுறதெல்லாம் அறுபது வலை நல்லா திக்னஸாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
இந்த வலை ஆ இருபது அடி வரை இந்த வலை ஹைட் எடுத்துக்கலாம்.
இது வந்து ஹைட்டு இருபது அடி வரைக்கும் கிடைக்கும்.
இருபது அடி முப்பது அடி கூட எடுத்துக்கலாம்.
சரிங்க.
நம்ம கட் பண்ணுறது தான், ஒரே பீஸ் வலை தான்.
ம்.
நம்ம எத்தனை அடினாலும் ஹைட்டு கட் வச்சு கட் பண்ணிக்கலாம்.
ஓ, எத்தனை அடியிலேருந்து கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆ ஆமாம்
ஓகே, அது அரை இன்ச்லேருந்து பத்து இன்ச்சு வரைக்கும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆமாம், எல்லாம் அரை இன்ச்சுலேருந்து பத்து இன்ச்சு வலை எல்லா வலையுமே எடுத்துக்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து இந்த சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தேவைக்கு கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குறிப்பாக வந்து கோழி பண்ணையிலேருந்து ஆட்டுப்பட்டி, அதுக்கப்புறம் விவசாயத்துக்கு பந்தல் அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கேட்பாங்க.
ஆமாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான சைஸ் சொல்லியிருந்தீங்க.
ம்
ஓகே, என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸுங்கும்போது இது வந்து நூற்றி நாற்பது ரூபா வரும் ஒரு கிலோ.
ஆ ஆ
வேறு வந்து ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா வரும் இந்த நட்டு.
ம்
இந்த நட்டு வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூபா வரும். இது இந்த ஒரு நட்டு மட்டும். இது வந்து பாம்புகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாம்.
ம்
மற்றபடி வந்து இது நம்ம பென்சிங் கிட்டேயோ வேலி கிட்டக்கோ எதுக்குமே யூஸ் ஆகாது. இது பாம்புகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். மத் ஆ நூறுரூபா.
இது நூறுரூவா வருங்களா?
இது வந்து ஒரு வலையும் நூறுரூபா வரும்.
ம்.
பாக்கி எல்லாமே வலைக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் டிஃப்ரெண்ட் மாறும்.
ஓகே, இப்போ நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோக்கு வாங்குறோம் அப்படின்னா எத்தனை அடி வரைக்கும் வருங்க அந்த வலை?
ஆ மேக்ஸிமம் ஒரு கிலோவில் வந்து ஒரு முப்பது அடி வரும், பத்து மீட்ரு நீளம் வரும்.
ஆ
அதே இது உங்களுக்கு ஒரு மூணு இன்ச்சு அந்த மாதிரி வலைன்னா ஒரு நாற்பது அடி நீளம் வரும்.
ம் ம் ஓ
ஆறு அடி ஹைட் இருக்கும். ஹைட்டு உங்களுக்கு முன்ன பின்ன மாறும். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எட்டு அடி கோழி அந்த பறந்து அந்தாண்ட போகாமல் இருக்குன்னா எட்டு அடி, பத்து அடி, பன்னெண்டு அடி எவ்வளோ நாளும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ
ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி லென்த்து கொஞ்சம் கம்மியாக வரும்.
ம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து அரை இன்ச்லேருந்து பத்து இன்ச்சு வலை வரைக்கும் பார்த்துருந்தோம்.
ஆமாண்ணா.
குறிப்பாக வந்து அரை இன்ச்சு வந்து கோழி பண்ணையிலேருந்து காய்கறி த பந்தல் சாகுபடி வரைக்கும் என்ன வலைகள் பயன்படுத்தலாம், யார் யாருக்கு எந்தெந்த சைஸில் தேவைப்படுன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாண்ணா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்படிலாம் நம்ம கஸ்டமருக்கு வந்து வலையில கொடுத்துட்ருக்கீங்க? கேஜி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ டெலிவரி பற்றியும் சொல்லிடுங்களேன்.
இல்லை, டெலிவரி வந்து நம்ம வந்து பார்சல் சர்வீஸில் போட்டுக்கிட்டு இருக்கோண்ணா.
சரி.
மேட்டூர் டிரான்ஸ்போர்ட், ஏகேஆர் அந்த மாதிரி பார்சல் சர்வீஸில் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர் அவங்களுக்கு தேவைக்கேற்ப சிலவங்க சின்ன செட்டாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ தேவைப்படுதுன்னா அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு கிலோ கட் பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ஆ
பத்து கிலோனா பத்து கிலோ எடுத்துக்கலாம். அவங்க கஸ்டமர் எப்படி கேட்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். நாங்கள்
சரிங்கண்ணா. மினிமம் எத்தனை கிலோன்னா வந்து பார்சலில் போட்டு வர்றீங்க?
மினிமம் ஒரு ரெண்டு கேஜிலேருந்தே கொடுக்கலாம். நாங்கள் ஆமாம், ரெண்டு கிலோலேருந்தே கொடுக்கலாம்.
ரெண்டு கிலோலேருந்து கொடுத்துடலாம். ஆ, அது என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடு.
ம் ஆமாம், அவங்க வந்து அரை இன்ச்சு கேட்பாங்க, சிலவங்க ஒன்று இன்ச்சு கேட்பாங்க.
ஆ
அவங்க என்னென்ன வலை கேட்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கட் பண்ணி கொடுப்போம்.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
சார் நன்றி, வணக்கம்.